வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நம் உடலினுடைய முக்கிய உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனை நமக்கு ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ், இந்த மரபு வழி உள்ளிட்ட காரணிகள், இது எல்லாமே பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு நமக்கு காரணமாக அமையுது. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்டுகளான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ், இந்த மாதிரி யூவி ரேஸ், புற ஊதா கதிர்கள் அதிகமாக நம்மளுடைய கண்களை தாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இதெல்லாமே யூஸ் பண்ணும்போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே வரும். இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண்ணரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்கள் ரொம்ப ரொம்ப வீக் ஆக்கிடும், அதாவது பலவீனப்படுத்திடும். ஸோ இதை சரி செய்ய என்னென்ன மாதிரியான உணவுகளை தினசரி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வையை மேம்படுவதற்கு நம்ம சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவு AMD degeneration சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையும் எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை நம்ம சேர்த்துக்கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளால் வைத்திருக்க முடியும். சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், இந்த பஃபிங் ஐஸ் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே சரி பண்ணிடும். ஸோ கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு சிட்ரஸ் அமிலம் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. குறைந்தது 10 பாதாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது 2.5 கிராம் புரதத்தை அது நமக்கு வழங்கும். இது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் நம்ம பாதுகாக்கும். இரும்பு சத்து, விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோடு நம்ம சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். மேலும் மேங்கனீஸ் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்கும். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் அத்தனையுமே பாதாம் பருப்புகள் தான் இருக்குது. பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை தொடர்ந்து நம்ம 10லேருந்து 15 பாதாம் பருப்பு அல்லது 5லேருந்து 8 பாதாம் பருப்பு அந்த அளவில் எடுத்துக்கலாம். நம்மளுடைய உடலமைப்புக்கு போதிய அளவு பாதாம் பருப்பை நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். இன்னும் விரைவாக ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கண் பார்வை கூர்மையாக இருக்கணும்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததும் அதோட தோலை நீக்கிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு உங்களுடைய கண் பார்வை கூர்மையாக்கப்படும். காய்கறி வகைகளில் கேரட் வந்து கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஹெல்ப் பண்ணும்.
ஏன்னா கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நீங்கள் உங்களுடைய உணவுகளை அடிக்கடி சமைத்து சாப்பிட வேண்டியது நல்லது. ஏன்னா மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவுமே சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது தான் அது நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஊட்டச்சத்தை கொடுத்து உடனே நமக்கு வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிடும். வேணும்னா நம்ம கேரட்டை வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சேலட்டாக பச்சையாக அப்படியே சாப்பிட்லாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது, இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கேரட்டில் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தி அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை நம்ம குறைச்சிக்கலாம். கேரட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது நீங்கள் சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஊட்டச்சத்துக்கள் வந்து கேரட்டில் வந்து உறிஞ்சப்பட்டு கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளை எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே தடுக்கும். கேழ்கீரை, முட்டைகோஸ், கீரை, ஃப்ரக்கோலி, இது கூட வந்து சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ க்ரீன் வெஜிடபிள்ஸ், அதாவது அந்த பச்சை இலை காய்கறிகள், கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். க்ரீன் வெஜிடபிள்ஸ்லாம் டெய்லி நம்ம சாப்பிட்லாம், காய்கறியை சாப்பிடணும் டெய்லி நம்மளுடைய உணவுகளில். ஸோ குறிப்பாக வந்து காய்கறி சூப்பெல்லாம் காலை மாலை நேரங்களில் எடுத்துக்கலாம். இதே நான் கீரைகளை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்களை வந்து எடுத்துக்கலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. இந்த வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இதை தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்து இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம குறைச்சிக்கலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாக தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ முழு தானியங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு. கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள், சீ ஃபுட்ஸு, ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். கடல் உணவுகளாக நம்ம சாப்பிடணும். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது நல்லது. அதிலும் அளவுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது நமக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்துலாம் விடுபட்டு கண் பார்வையை கூர்மையாக்கும். ஸோ மீன்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்ம முன்னாடியே பாதுகாத்துக்கலாம். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை நமக்கு தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் தான் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அந்த உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்தும். அந்த பஃபிங் ஐஸ் எல்லாம் நமக்கு வந்து சரி பண்ணும். இதுக்கு வந்து மிக முக்கியமான ஊட்டச்சத்தாக இந்த EPA DHA வந்து ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள்ல இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கண் பார்வையை மேம்படுத்திக்கிறதுக்கு மீன்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கண் பார்வை கூர்மையாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. கண் பார்வையை மேம்படுவதற்கு முட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் E, lutein, சியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நமக்கு அந்த கண்களுக்கு கீழே சுருக்கங்கள் ஏற்படுவது, கண் கருவளையங்கள் ஏற்படுவது, இது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. கண் பார்வையை நம்ம கூர்மைப்படுத்திக்கலாம். நமக்கு சுருக்கங்கள் எதுவும் ஏற்படாமலும் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். குறிப்பாக நீங்கள் சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை அந்த முட்டையை சாப்பிட்றீங்க அப்படின்னாலும், டெய்லி உங்களுடைய உணவுகளை முட்டையை சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை தான் வந்து எடுத்துக்கணும். மாறாக ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, பச்சை முட்டையை அப்படியே சாப்பிட்றது, பொடி மாஸ் போன்ற எண்ணெயில் வறுத்து பொரித்த முட்டைகளை சாப்பிட்றது, இது எதுவுமே உங்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது. வெறும் சுவைக்காக நீங்கள் சாப்பிட போனீங்கன்னா நிறைய நுண்ணுயிர் தொற்று உங்களுக்கு ஏற்படும், பக்க விளைவுகள் ஏற்படும். அதனால் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை வந்து சாப்பிடுங்க. முட்டை குழம்புகளில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வையை உங்களுக்கு அது ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மேம்படுத்தும். நமக்கெல்லாம் மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிகிறது அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக மருத்துவரை வந்து அணுகணும். ஏன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிடணும். அது ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண் பயிற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்க. அப்பப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒரு 5 நிமிடம் வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு 45 நிமிடங்களுக்கு பிறகு ஒரு 5 நிமிடம் கண்களுக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட் கொடுக்கணும். குளிர்ந்த நீரில் உங்களுடைய கண்களை வந்து நீங்கள் கழுவுவது, உங்களுடைய கண் பார்வையை வேறு ஒரு இடத்துல வந்து கவனம் செலுத்துவது, இந்த மாதிரி வந்து பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணிடலாம். அடிக்கடி வந்து எண்ணெய் தேய்த்து உங்களுக்கு வந்து குளிக்கிறது, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லது தான். அதில் கூடிய அழுக்குகள் வந்து சரியாயிடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா கண் பார்வையை மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.